ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸ்னு Hero Without a Class season 1 episode 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ வந்துட்டு எல்லா ஸ்கூல்லையுமே படித்தாலுமே கூட மற்ற எல்லா டீச்சர்ஸ்க்கும் நம்ம ஹீரோ வந்துட்டு எல்லா ஸ்கூல்லையும் படிக்க அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா மற்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிட மாட்டாங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Hero Without a Class season 1 episode 10. இப்போ எல்லா மேஜிக் ஸ்கூலில் நம்ம ஹீரோ போய் பார்த்தா அசம்பிளிக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த வருஷமே கலந்துக்கணுமே நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லவும் வழி இருக்கான்னு கேட்டான்னு கொஞ்சம் மாசம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நான் ஒரு காலமை கிரியேட் பண்ணிருக்கேன், அசம்பிளியில காமிக்கணும்னு சொல்லவும் என்னது காலமா அப்படின்னு டீச்சர் ஒருத்தர் வராரு. நீ வேணா என் ரிசர்ச் அசிஸ்டன்ட்டா அந்த அசம்பிளியில உன் காலமை காட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவும் அப்படியா சரி ஓகே நம்ம ஹீரோ டீலிங்க்கு ஒத்துக்கிறான். இன்ஸ்ட்ரக்டர் ராக்வெலுக்கு கீழே அசிஸ்டண்டா போவ காலம்ஸ்லாம் ஃபைட் பண்றதுக்கு தான் யூஸ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் காலமா அவரு காலமை வச்சு அடிச்சு உடச்சிருவாரு அப்படின்னு ரிசப்ஷன் லேடி சொல்லவும் சைல்டிஷா நடந்துக்கிறாரே நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த வருஷம் நீ சிக்கிக்கிட்ட இப்ப செம எஸ்கேப் ஆகி ஓடிருன்னு சொன்னா இல்ல பரவாயில்ல ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ இப்போ அந்த எல்லா மேஜிக் ஸ்கூல்ல வந்துட்டு அசம்பிளியும் நடக்குது. மேஜிக் யூஸ் பண்ணி எல்லாரும் காலமா பண்ணிருக்காங்க. சிம்பிளான ஸ்டாச்சு வீடு அந்த மாதிரி தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் அசைற மாதிரி எதையோ பண்ணல. ராக்வெல் ஸ்டூடெண்ட் கூட்டிட்டு வரோமே இந்த வருஷம் அந்த பையன் சிக்கிட்டானா ஐயோ பாவம்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. பேட்டில் காலம் தான் இந்த கிங்டமோட ஃபியூச்சர், காலமா ஃபைட் பண்ணும் அப்படின்னு டீச்சர் சொல்றாரு. ஆல்பா இங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனோட காலமை கூப்பிடுறான். என்ன இது மெட்டலால ஆயிருக்கு, மண்ணுல தான் காலம் செய்யணும்னு எந்த ரூல்ஸும் இல்லையே அப்படின்னு மத்தவங்க பாத்துட்டு இருக்காங்க. ஆல்கைமே யூஸ் பண்ணி நான் இதை கிரியேட் பண்ண, எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஜோக் பண்ணாத, உள்ளுக்குள்ள யாரோ இருந்து தானே இதை அசைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராக்வெல் ஹெல்மெட்டை கழட்டி பார்த்தா உள்ளுக்குள்ள யாருமே இல்ல. அந்த மெட்டீரியல் வெயிட்லெஸ்ஸா இருக்கா, அதான் உன்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. பட் இவ்வளவு வெயிட்லெஸ்ஸா இருந்தா அது உடஞ்சிருமே டீச்சர் சொல்றாங்க. அவரோட கோலமை வச்சு ஆல்பாவை அட்டாக் பண்ணா ஆல்பா ஈஸியா அதை தடுத்துருது. ராக்வெலோட கோலமோட கை தான் உடஞ்சு போகுது. பட் அந்த மெட்டல் லைட்டா இருந்தது, அப்புறம் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு ஒரு பாக்குறாரு. ரிப்பேர் டேமேஜ் அப்படின்னு சொல்லி அதோட கையை சரி பண்ணிட்டு டஃப்னஸ் எல்லா கோலமா அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லவும் எல்லா கோலமையும் உன்னால எப்படி ஒரே நேரத்துல தடுக்க முடியும்னு பாக்குறேன்னு அவர் நின்னா மல்டிபிள் டார்கெட்ஸ்ன்னு சொல்லி அது பின்னாடியில இருந்து நம்ம ஹீரோ ஸ்வாட வர வைக்கிறான். நீ ஸ்வாட அதுக்கு கொடுக்கறது பேடான கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ராகுல் வந்துட்டு அட்டாக் பண்ணா ஆல்பா அவரோட கோலம் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு. ஆனா இது எப்படி பாசிபிள்னு கேட்கவோ ஸ்வாடை யூஸ் பண்ணி கட் பண்ண நம்ம ஹீரோ சொன்னா ஒரு காலமால ஸ்வாட்ஸ்மேன் மாதிரி பிளெக்சிபிளா எல்லாம் மூவ் ஆக முடியாதுன்னு டீச்சர் சொல்லுவோம். அதனால தானே ஆல்கமி மேஜிக் யூஸ் பண்ணி இதை பண்ண, இதோட ஜாயின்ஸ் எல்லாம் பாருங்க பிளெக்சிபிளா இருக்கும். ஸோ மெட்டீரியல்ஸும் பக்காவா கண்ட்ரோல் பண்றது மூலியமா இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ நான் செகண்ட் கிரேட் போயிருவேன் நம்ம ஹீரோ சொன்னா அசிஸ்டண்டா தான் என் கூட ஜாயின் பண்ணியிருந்தாங்கிறதுனால ப்ரமோஷன் இருக்காது. பட் என் கோலம் லேப்ல நீ ஜாயின் பண்ண ஹெட் மாஸ்டர் கிட்ட உனக்காக நானே பேசுறேன்னு சொல்லவோ சரி நம்ம ஹீரோ ஒத்துக்கிறேன். மேஜிக் ஸ்கூலுக்கு கைடே அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இருக்காங்க. உங்க கண்ணை நம்ம ஹீரோ கேட்கவும் என்னால பார்க்க முடியாது, பட் மானாவை இதை வச்சு சென்ஸ் பண்ண முடியும், உன்னோட மானாவை கூட பார்க்க முடியும்னு அவங்க பார்த்தா எல்லா மானாவும் மிக்ஸ் ஆகி இருக்கு. ஒன்னும் கிளாஷ் ஆகாம எப்படி இவன் இதை மெயின்டைன் பண்றான், நீ ஓகே தானே டீச்சர் கேட்கறாங்க. ஃபேமிலியை இந்த இடத்துல தான் பேரி பண்ணி வச்சிருக்காங்க.
அதுல இருந்து ரிலீஸ் ஆகுற மானானால அண்டட்ஸ்லாம் இங்க கிரியேட் ஆயிருக்கும், அதை தான் நம்ம டெஸ்ட்ராய் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி டீச்சர் கூட்டிட்டு போறாங்க.
நம்ம
ஹீரோ லைட்டை வர வைக்குவான், அண்டட் அதுக்கு தான் அட்ராக்ட் ஆகும்னு சொல்றாங்க. இப்போ ஸ்கெலிட்டன் சொல்லுவோம் ஹோலி ரே ஹோலி ரே நம்ம ஹீரோ எல்லாத்தையும் ஈஸியா டெஸ்ட்ராய் பண்ணிட்டு டெஸ்டிங் ஏரியாக்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு நம்ம ஹீரோ கேட்டா ஆல்ரெடி பாஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் தான் கொன்னுட்டியேன்னு அவங்க சொல்றாங்க.
நீ
நிறைய மேஜிக் யூஸ் பண்ணி டயர்டா இருப்பா, வா திரும்ப போயிடலான்னு அவங்க கூப்பிடுறாங்க. ஹோலி ரே அப்படின்னு அங்க மறைஞ்சிருக்கிற ஒண்ணு நம்ம ஹீரோ அட்டாக் பண்றான். பரவாயில்ல நீ என்ன கண்டுபிடிச்சிட்டியான்னு அந்த ஸ்கெலிட்டன் பேசவும் இதால பேச முடியுது, ஹைடிங் ஸ்கில்ல யூஸ் பண்ணுதுன்னா இது அட்வான்ஸ்டு கிளாஸ் அண்டடா அப்படின்னு டீச்சர் பார்த்தா ஹோலி ரே ஹோலி ரே நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண விட என்ன பேச விடுறான்னு அந்த ஸ்கெலிட்டன் சொல்லிட்டு ஓ லெவல் ஆஃப் மேஜிக்ல என்ன டெஸ்ட்ராய் பண்ணாதன்னு அந்த ஸ்கெலிட்டன் சொன்னா ஹோலி கிராஸ் நம்ம ஹீரோ அதை கொன்றுதான். ஆர்எல் நான் சென்ஸ் பண்ணதுல அது ஒரு அட்வான்ஸ்டு கிளாஸ் அண்டட் அப்படின்னு டீச்சர் சொல்லுவோம். ஓ அதனால தான் அது வித்தியாசமா தெரிஞ்சுதான் நம்ம ஹீரோ பார்க்குறான். உன்னோட ஹோலி கிராஸை ரொம்ப டேலண்டானவங்களால மட்டும் தான் ஈவன் யூஸே பண்ண முடியும், எப்படி அதை அசால்ட்டா பண்ண டீச்சரே ஷாக் ஆகுறாங்க.
எப்படி
இன்னும் ஒரு ஸ்கூல் தான் பேலன்ஸ் இருக்குன்னு பிளாக் மேஜிக் ஸ்கூலுக்கு நம்ம ஹீரோ போறான். லட்டாலியா திடீர்னு மூஞ்சிக்கிட்ட வரவும் நம்ம ஹீரோவை மூஞ்சிலேயே பஞ்ச் பண்றான். நான் ரீடிங் பண்றதை டிஸ்டர்ப் பண்ணாத நம்ம ஹீரோ சொல்றான். பிளாக் மேஜிக் ஸ்கூல்ல ப்ரமோஷன் எக்ஸாம்னு எதுவும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ் இங்க செல்ஃப் ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. ஸோ ஹையர் கிரேட் புக்குனால எடுத்து படிச்சுக்கலாம். ஆமா அந்த ரூம் என்னது நம்ம ஹீரோ கேட்கறான். பிளாக் மேஜிக் கொஞ்சம் டேஞ்சரானதுங்கிறதுனால மற்ற ஸ்கூல் மாதிரி வெளியே வச்சு ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தான் சேஃபா இந்த ரூம்குள்ள வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் லட்டாலியா சொல்றா. ட்ரை பண்ணி பார்க்கறா. நம்ம ஹீரோ போயிட்டு ஒவ்வொரு புக்கையா எடுத்து பார்க்கறான். ஒரு இதுல ஆத்தர் டைட்டில்னு எதுவும் இல்ல. அதை ஓப்பன் பண்ணாலே புக்குள்ள இருந்து ஏதோ மானா ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஹீரோ பார்த்தா ஒரு டீமன் வந்து நிக்குது. யாருமே அந்த புக்கை தொடவே இல்ல. அதுல இருந்து என்ன ரிலீஸ் பண்ணதுக்கு ரொம்பவே thanks தம்பி, நீ தான் என்ன காப்பாத்திருக்க, பதிலுக்கு நான் உனக்கு ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு அந்த டீமன் சொல்லிட்டு டீமன் ரூமுக்கு நான் போறதுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் தேவை, அதுக்கு நான் ஒன்னை யூஸ் பண்ணிக்கிறேன்னு அதை அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோ டக்குன்னு அதை தடுத்துட்டு எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லுவோம். மேஜிக் ஆக்டிவேட் ஆக மாட்டேங்குது. ஏன் மேஜிக் சர்க்கிள்குள்ள நீ இருக்கிற உன்னால மேஜிக்கே யூஸ் பண்ண முடியாதுன்னு டீமன் சொல்லுவோம். அப்ப நான் டேரக்டா உன்னை அட்டாக் பண்றேன்னு கையில இருக்கிற வாண்டை வச்சே நம்ம ஹீரோ தலையை வெட்டியிருந்தான். லட்டாலியா மாதிரி நீயும் இம்மார்ட்டலா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, அப்படின்னா நீ ஒரு மேஜிக் ஸ்வாட்ஸ்மேன் கிளாஸான்னு கேட்கவும் இல்ல நான் ஒரு கிளாஸ்லெஸ் நம்ம ஹீரோ சொல்றேன். எவ்வளவு அட்டாக் பண்ணாலும் என்ன அழிக்க முடியாதுன்னு அந்த டீமன் நினைக்குது. கண்டினியூஸா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணவும் அது ரொம்பவே குட்டியா மாறிட்டு போயிட்டு இருக்கு. வேணா போதும் நிறுத்து, என் மானா கம்மியாகுது ப்ளீஸ், இதுக்கு மேலேயே குட்டியானா நான் செத்துருவேன் காணாமையே போயிருவேன்னு அந்த டீமன் கெஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்படின்னா நான் அவனை போக விடுறான் நம்ம ஹீரோ சொல்லிட்டு பாடியில ஒரு சீலை போட்டு நான் ஒரு ஹியூமனுக்கு சர்வ் பண்ணுவேன்னு நினைச்சேன்னு அது கேட்கவோ எரிய ஆரம்பிக்குது.
அது தான்
நீ என்ன எதிர்த்து பேசினாலோ கெட்டதா ஏதாச்சும் பண்ணாலோ இப்படிதான் எரிய ஆரம்பிப்பேன் நம்ம ஹீரோ சொல்றான். அட என்ன சத்தம் அப்படின்னு லட்டாலியா வந்து பார்த்துட்டு ஒரு டீமனா அப்படின்னு சொல்லி பார்க்க என் ஃபெமிலியரா மாத்திட்டா நம்ம ஹீரோ சொல்றான். மேஜிக் ஸ்கூல்லயும் செகண்ட் கிரேட் போனதுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு மத்த பசங்க சொல்றாங்க. என்ன பார்க்க நல்லா இருக்கே அப்படின்னு கைட்டோ அந்த டீமனை எடுக்கிறான். பொடி பையில என்ன அப்படி கையில எடுக்காதான்னு சொல்லுவோம். கைட்டோ அந்த டீமனை அடிச்சா டீமன் கிட்ட எப்படி நடந்துக்கிடாதான்னு கோஃபா சொல்லுவோம். நீ எனக்கு பாவம் பார்க்க தேவையில்ல பொடி பொண்ணுன்னு அந்த டீமன் சொல்லவோ கோஃபா அதை அடிக்கிறா. கோலட் அந்த டீமனை காப்பாத்தி நம்ம ஹீரோட்ட கொடுக்குறா. பிரெட் வாங்கிட்டு வா நம்ம ஹீரோ சொன்னா அவனும் வேலைக்காரன் இல்லைன்னு சொன்னா அது எரிய ஆரம்பிக்கவோ சரி போறேன் அப்படின்ட்டு அது போகுது. 6 மாசம் கழிச்சு காமிக்கிறாங்க. எல்லா ஸ்கூலோட ஹெட்டும் இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த வருஷம் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கி இருக்கோம், என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நோட்ஸா எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு ஸ்கூலுமும் மக்களுக்கு எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்கிறதையும் காமிக்கிறாங்க. இது பிளாக் மேஜிக் ஸ்கூலுக்கு ஃபண்ட் கம்மியா இருக்குன்னு அதோட ஹெட் மாஸ்டர் கேட்டா ஸ்டாஃப் கம்மியாயிட்டாங்க, உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் அதிகம் இல்ல, உங்க கான்ட்ரிபியூஷன் ரேட்டும் கம்மியா தான் இருக்கு, அடுத்த வருஷம் மேபி இன்னும் குறையலாம்னு சொல்லுவோம்.
உங்க இதை
இதை வச்சுட்டு எப்படி ரிசர்ச் பண்ண முடியும்னு பிளாக் மாஸ்டர் கேட்டா பிளாக் மேஜிக்ல பண்ற ரிசர்ச் நல்லதாவா இருக்க போதுன்னு ரெட்டோட மாஸ்டர் கலாய்க்கிறான். மேஜிக் டேஞ்சரஸ்ன்னு நம்ம கண்ட்ரில அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
சீக்கிரம்
அதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை போடக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லவும் நியாயமே இல்லைன்னு பிளாக்கோட மாஸ்டர் டென்ஷன் ஆனா அதை பத்தி நம்ம இங்க பேச வரல, மத்ததை பேசலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவர் சொல்றாரு.
இது எல்லாமே
எல்லாமே பக்காவா இருக்கு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் கிளம்புறாங்க.
நீ
முறைக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல.
மேஜிக்
ஸ்கூல் காம்படிஷன்ல கலந்து தரமான்னு வின் பண்ணி காட்டுங்க, அப்ப பட்ஜெட் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகும். ஈவன் நாங்க வின் பண்ணாலும் அமௌண்ட் கம்மியா தான் கொடுப்பீங்க, இது நியாயம் இல்லைன்னு பிளாக் மாஸ்டர் டென்ஷன் ஆகுறான். மேஜ்லாடுக்கான காம்படிஷன் நடக்க போகுது, அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எக்ஸைட்டிங்கா இருக்காங்க. இந்த காம்படிஷன்ல 6 ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸும் கலந்துக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. மேஜிக்கை பார்க்க ஆர்வமா இருக்கேன்னு கைட்ட சொல்றான். இல்ல அவர் ப்ளூ மேஜிக் தான் கிரீன் மேஜிக் தான் அப்படின்னு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது ஸ்கூல்ஸுக்குள்ள நடக்கிற காம்படிஷன் மாதிரி எந்த ஸ்கூலுக்காக நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்கன்னு அந்த டீமன் கேக்குது. என்னை விட நீ ஆர்வமா இருக்க புள்ளியா நம்ம ஹீரோ கேட்கவும் ஹியூமன் ஃபெஸ்டிவல்ல எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அந்த டீமன் சொல்லுது. இப்போ பிளாக்கோட அந்த ஹெட் மாஸ்டர் தான் காமிக்கிறாங்க. ஒரு மேஜிக் சர்க்கிளை ஃபைனலா அவன் கம்ப்ளீட் பண்ணிட்டான். டீமன் ரம்ல இருந்து மான்ஸ்டரை இது சமன் பண்ணும். பிளாக் மேஜிக் ஸ்கூல் எந்த அளவு ஒர்த்துன்னு நான் எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். டீமன் ரம்மோட கிளட்டனி எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கிட்ட போனா அது ஹெட் மாஸ்டரே மொத்தமா சாப்பிட்டுருது. நான் தான் உன் மாஸ்டர், சாப்பிட்டா தான் நம்ம கத்திக்கிட்டே அப்படியே இறந்து போறேன். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
பிளாக்.
மேஜிக் ஸ்கூலுக்குன்னு வேணும்னே ஃபண்டை அதிகமாக ஒதுக்க மாட்டேங்காங்க. ஸோ ஃபண்டு கம்மியாக இருக்கிறதுனால பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகுது. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாயிடுச்சுன்னா அடுத்த வருஷம் இன்னும் பட்ஜெட் அவங்க கம்மி பண்ணுறாங்க. இதெல்லாம் நியாயமே இல்லைன்னு தான் பிளாக்கோட ஹெட் மாஸ்டர் இப்படி பண்ணியிருக்கான். பட் அவன் சமன் பண்ணது இப்போ அவனையே சாப்பிட்டுடுச்சு. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.